Welcome to Sona Meena kitchen. என் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு குக்கரில் தண்ணி வச்சு நல்லா கொதிக்க விட்டு ஒரு கிண்ணம் உள்ளே வச்சுட்டு பூண்டு உள்ளே வச்சுருக்கேங்க. இன்றைக்கி வந்து கிச்சன் டிப்ஸ், க்ளீனிங் டிப்ஸ் அதெல்லாம் பார்க்கலாங்க. நேரத்தையும் பணத்தையும் மிச்சப்படுத்துகிற மாதிரி டிப்ஸாக இருக்குங்க எல்லாமே. இப்போ விசில் போட்டுட்டு விசில் அடிக்கக்கூடாது. 2 நிமிஷம் கழித்து திறந்திங்கன்னா அந்த பூண்டு வந்து உரிக்கிறதுக்கு ரொம்ப சுலபமாக ஈஸியாக வருங்க. இந்த மெத்தட் ட்ரை பண்ணி பாருங்கள். கிலோ கணக்கு பூண்டை கூட நிமிஷத்தில் உரிச்சிடலாங்க. இது வந்து இந்த மாதிரி டம்ளரில் வைக்கும்போது பூண்டு வெந்திருக்கும்னு நீங்கள் நினைப்பீங்க, வேகாதுங்க. உரிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். எவ்வளோ பூண்டு வேணால் உரிக்கலாம். குட்டி குட்டி பூண்டெல்லாம் உரிக்கிறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து வெந்திருக்காதுங்க. இப்போ நான் உரிச்சிட்டு காட்டுறேன் பாருங்கள். நம்ம எப்படி ஃப்ரெஷ்ஷாக எப்போதும் உரிப்போமோ அதே மாதிரி தாங்க இருக்கும். அதே மாதிரி இருக்குது பாருங்கள். வெந்தெல்லாம் போகாதுங்க, சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸ் பார்க்கலாம் வாங்க. இந்த மாதிரி நம்ம ஃபேனுக்கு அடியில் உட்காந்து வேலை செய்யும்போது இப்போ குப்பையெல்லாம் போட்டோன்னா பறந்து பறந்து போகும், வெங்காயத்தூள் பூண்டு தூள்லாம். இந்த மாதிரி ஒரு ட்ரேயை வச்சுக்கிட்டிங்கன்னா அதில் போட்டிங்கன்னா பறந்து போகாதுங்க. அடுத்த டிப்ஸ் பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து சின்ன குட்டி குட்டி வெங்காயம்லாம் உரிக்கிறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு கிண்ணத்தில் தண்ணி எடுத்துகிட்டு அதில் வெங்காயத்தை கொஞ்சம் நேரம் ஊற போட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து உரிச்சிங்கன்னா ஈஸியாக உரிக்க வரும். கண்ணு எரியாதுங்க. நம்ம எவ்வளோ வெங்காயம் வேணாலும் சீக்கிரம் உரிச்சிடலாம் சட்டுன்னு. இப்போ வந்து இது உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்குங்க, உரிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த தோல் ஊறுனால உரிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குங்க. இதை விட குட்டி குட்டி வெங்காயத்தை கூட உரிக்கலாங்க, ஈஸியாக உரிக்கலாங்க. நம்ம தான் தண்ணியில் ஊற போட்டுட்டு உரித்தோம்னா ஈஸியாக உரிக்க வரும், கண் எரியாது. இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாம் எவ்வளோ வெங்காயம்னா உரிச்சிடலாங்க நிமிஷத்தில். இப்போ பாருங்கள், தோல் ஊறுற மாதிரி இருக்குது. இதை செடிக்கு ஊற்றலாங்க. அந்த தண்ணி வந்து செடிங்களுக்கு ஊற்றிடலாம். வேஸ்ட் ஆகாமல் செடிங்களுக்கு ஊற்றினா நல்லா சத்தாக இருக்குங்க. செடி நல்லா சத்தாக வளரும். அடுத்த டிப்ஸ் வந்து பார்க்கலாம் வாங்க. இதுக்கு ஒரு வாட்டர் பாட்டில் தேவைப்படும். இப்போ வந்து இந்த மாதிரி வாட்டர் பாட்டில் ஒன்று எடுத்துகிட்டு ஒரு வேண்டாத கத்தியை சூடு பண்ணிவிட்டு அந்த தலைப்பகுதியும் அடிப்பகுதியும் வெட்டி எடுத்துடணுங்க. ரெண்டு பக்கம் வெட்டி எடுத்துகிட்டு நடுவில் வந்து ஒரு கீரல் மாதிரி போட்டுறணுங்க. இப்போ வந்து மேல் பகுதி வெட்டிட்டேன். அடுத்து வந்து அடிப்பகுதி கொஞ்சம் வெட்ட போகிறேங்க. இப்போ நீங்கள் சூடு காட்டி வெட்டும்போது சீக்கிரம் வெட்ட வரும். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துடணுங்க. எடுத்துகிட்டு நடுப்பகுதியை வந்து ஒரு கோடு போட்டு ரெண்டாக பிரிச்சிடணுங்க. அதை சூடு கத்தி வந்து சூடாக இருக்கும்போதே நடுவில் வந்து ஒரு இது மாதிரி கீரல் மாதிரி போட்டிங்கன்னா ரெண்டாக அப்படி பிரிஞ்சிரும் அந்த பாட்டிலு. இந்த மாதிரி வந்து வேஸ்ட்டான பாட்டிலில் இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான ஒரு டிப்ஸுக்கு யூஸ் பண்ணிக்கலாங்க. நம்ம ஈஸியாகவும் இருக்கும். இந்த மாதிரி கீரை வாங்கும்போது அப்படியே கட்டோட சில பேர் அப்படின்னு ஓரத்தை அந்த தூரை கட் பண்ணிட்டு அப்படியே கட் பண்ணி போடுவாங்க. அப்படி போடக்கூடாதுங்க. ஒவ்வொரு கீரையாக தான் எடுத்து ஆயணும். ஆஞ்சி நம்ம கையில் எடுத்துக்கணும். இந்த மாதிரி வந்து வேறு கீரை இல்லாத கீரையெல்லாம் இருக்குங்க. அதில் நமக்கு தெரியாது எது நல்ல கீரை எது விஷக்கீரைன்னு தெரியாது. நம்ம கீரையை மட்டும் தனியாக ஒன்று ஒன்றா 10 கிள்ளி எடுத்துகிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கிறதுல அப்படியே இன்செர்ட் பண்ணி வச்சிடணுங்க. இன்செர்ட் பண்ணி நீங்கள் கட் பண்ணிங்கனாக்கா ஈஸியாக கட் பண்ணலாங்க. கண்மூடி திறக்கிறதுக்குள்ளே எத்தனை கட் வேணாலும் கட் பண்ணலாங்க. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வந்து டைட்டாக அது கையில் பிடிச்சிட்டு கட் பண்ண வேண்டியதாங்க, அவ்வளோதாங்க. ஒரு கட்டு கீரையை நிமிஷத்தில் கட் பண்ணிடலாங்க.
எத்தனை கட்டு கீரைனாலும் கட் பண்ணிடலாங்க. இந்த மாதிரி ஒன்று மட்டும் கட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா, பாட்டில் கட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா யூஸ் ஆகுங்க உங்களுக்கு. இது வந்து கூட்டு பொரியல் பண்ணும்போது சீக்கிரமாக வெந்துடும். நம்ம கடையும் போது கடையிறதுக்கு ஈஸியாக வரும். இந்த மாதிரி நான் கட் பண்ணிவிட்டு அந்த ஓட்டை கூடையிலே போட்டுக்கிறேங்க. அந்த மாதிரி கூடையில் கழுவும் போது கீரை வந்து ஈஸியாக கழுவு வரும். அதுக்காக அந்த ஓட்டை கூடையிலே நான் போட்டிருக்கேன். நான் இப்போ கட் பண்ணிட்டு பாருங்கள். ஒரு கட்டு கீரையும் கண்மூடி திறக்கிறக்குள்ள கட் பண்ணிடலாங்க. நிமிஷத்தில் கட் பண்ணிடலாம். இந்த டிப்ஸு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து முருங்கைக்கீரை டிப்ஸ் பார்க்கலாம் வாங்க. முருங்கைக்கீரை வந்து எவ்வளோ தண்ணியில் நனைச்சாலும் நனையாது, உள்ளே கழுவு வராது. இப்போ கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போட்டுட்டு நீங்கள் என்ன கழுவுனீங்கன்னா அது ஃபுல்லாக கீரை மூழ்கி நல்லா கழுவு வருங்க. இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட். இப்போ வந்து அடுத்த டிப்ஸ் பார்க்கலாம் வாங்க. இப்போ ஒரு குக்கர் எடுத்துகிட்டு அரை கப்பு பருப்பு போடுறேன். போட்டு கழுவிட்டு வந்துட்டு அதுக்கு வந்து 1.5 கப்பு தண்ணி ஊற்றுறேங்க நான் இப்போது. இது வந்து ஒரு அந்த அளவுக்கு தகுந்த மாதிரி ஊற்றுனீங்கன்னா கரெக்டாக இருக்கும். தண்ணி உங்களுக்கு பொங்கியும் வராது. இப்போ 1.25லேருந்து 1.5 கப்பு ஊற்றலாங்க நம்ம போடுற பருப்புக்கு தகுந்த மாதிரி. கொஞ்சம் மஞ்சத்தூள் எண்ணெய் நான் ஊற்றிக்கிறேன். நீங்கள் பூண்டு வெங்காயம் தக்காளி எது வேணாலும் போட்டுக்கலாங்க. நான் அன்றைக்கி அதெல்லாம் போடலை. போட்டுட்டு இப்போ அடுப்பில் வச்சு நல்லா கொதிக்க விடணுங்க. நீங்கள் கொதிக்காமல் மூடுனீங்கன்னா பொங்கும். நீங்கள் கொதிக்க விட்டு மூடிட்டிங்கன்னா பொங்கவே பொங்காதுங்க. இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து நான் அடுப்பில் வச்சுருக்கேன். நல்லா கொதிக்குது பாருங்கள். இப்படி கொதிச்சு வரும்போது நம்ம மூடி போட்டு விசில் போட்டுறணுங்க. ஆனால் சிம்மில் அடுப்பை வச்சுருங்க. வச்சிட்டிங்கன்னா 3 விசில் விட்டால் போதுங்க. இல்லைன்னா 2 விசில் விட்டால் போதுங்க. உங்கள் குக்கருக்கு தகுந்த மாதிரி 3 விசிலே விட்டுருங்க. நல்லா சாம்பார் பருப்பு குழஞ்சி நல்லா சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் 2 நிமிஷம் கழித்து உடனே திறந்துடலாங்க. நம்ம அவசரத்துக்கு தேவைன்னா இந்த மாதிரி சிம்மில் வச்சு வேக வைக்கிற பருப்பை உடனே ஓப்பன் பண்ணால் கூட அப்படியே பூ மாதிரி வெந்திருக்குங்க. 2 நிமிஷம் மட்டும் விடணுங்க. ஸ்டாண்டிங் டைம் 2 மினிட்ஸ் விட்டுட்டு அப்புறம் திறந்திங்கன்னா சூப்பராக இருக்குங்க பருப்பு வெந்து பூ போல். இப்போ வந்து வெண்டைக்காய் பார்க்கலாங்க டிப்ஸு. இப்போ வெண்டைக்காய் வந்து வளவளப்பு போகிறதுக்காக ஒரு ஸ்பூன் தயிர் ஊற்றுறேன். ஊற்றிட்டு வதக்குனிங்கன்னா அப்படியே உதிர் உதிராக வருங்க. அந்த வளவளப்பு சீக்கிரம் போயிடும். இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து உங்களுக்கு ஃபஸ்ட்டு வரும்போது வளவளன்னு இருக்க மாதிரி இருக்கும் தயிர் ஊற்றி வதக்க ஆரம்பிக்கும் போது. அப்புறம் போக போக பார்த்திங்கன்னா உதிரு உதிராக அப்படியே வந்துருங்க. சூப்பராக இருக்கும். எல்லோரும் எலுமிச்சம்பழம் ஊற்றுவாங்க. எலுமிச்சம்பழம் எந்த டைம் வீட்டில் இருக்குமான்னு தெரியாது. நீங்கள் தயிர் ஒரு ஸ்பூன் ஊற்றுனீங்கன்னா சூப்பராக வருங்க. நீங்கள் ஃபஸ்ட்டு ஊற்றும் போது கொஞ்சம் கொல கொலன்னு இருக்க மாதிரி இருக்கும். வதக்க வதக்க அப்படியே உதிர் உதிராக வந்துருங்க. இந்த டிப்ஸை ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதுக்கிடையில் நம்ம எவ்வளோ தான் சாம்பார் வச்சாலும் மணக்காதுங்க. நல்ல மணமாக சாம்பார் இருக்கணும் அப்படின்னாக்க ஒரு கரண்டி எடுத்துகிட்டு அதில் கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றுறேங்க நான். இப்போ வந்து ஒரு கரண்டி எடுத்துட்டேன். அதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கணும். தண்ணி ஊற்றிட்டு நம்ம பெருங்காயம், நம்ம எப்போதும் தாளிக்கிற பெருங்காயம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பெருங்காயத்தை வந்து இதில் போட்டு கரைச்சிக்கணுங்க. இப்போ என்ன சில பேர் வந்து சாம்பார் வந்து போர் அடிச்சிடும், ஒரு மாதிரி இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பராக இருக்கும் சாம்பார், மணமாக இருக்கும். இப்போ வந்து இதை கையை வச்சு நல்லா கரைச்சிட்டு இப்படி எல்லாமே ஒன் பாட் சாம்பார் வச்சுருக்கேங்க நான். இப்போ அதில் ஊற்றிட்டு நல்லா கலக்கி விட்றணும்.
கலக்கி விட்டுட்டு வச்சிங்கன்னா சாம்பார் சூப்பராக மணமாக இருக்கும். அடுத்த டிப்ஸ் பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து இந்த மாதிரி கொதிச்சுட்டு வரகு முக்கால் குக்கருக்கு பாருங்க இது சாம்பார். நீங்கள் அதுக்கப்புறம் விசில் போட்டிங்கன்னா பொங்கவே பொங்காதுங்க. நான் விசில் அடிக்கும்போது காட்டுறேன். விசில் அடிக்குது பாருங்கள், ஒரு சொட்டு சாம்பார் கூட வெளில வெளில பாருங்கள். நீங்கள் கொதிக்காமல் நீங்கள் மூடுனா தாங்க சாம்பார் வெளில வரும். நீங்கள் கொதிச்சுட்டு மூடி போட்டிங்கன்னா, விசில் போட்டிங்கன்னா அவ்வளோ தூரம் சாம்பார் வெளியில் வரவே வராதுங்க. சூப்பராக இருக்கும். இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்குள்ளே இங்கே வெண்டைக்காய் நல்லா வதங்கிருச்சுங்க, உதிர் உதிராக. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள், உதிர் உதிராக இருக்குது பாருங்கள். ஒரு ஸ்பூன் தயிர் ஊற்றினா போதுங்க, அப்படி உதிர் உதிராக வந்துடும். நான் அந்த கூட்டுக்காண்டி இன்றைக்கி வதக்கியிருந்தேன். இந்த பருப்பு எல்லாமே தாளித்து வச்சுருக்கேன். இப்போ அதில் சேர்த்துட்டு கூட்டு வச்சிடலாங்க. சூப்பராக இருக்கும். இந்த கூட்டுமே சூப்பராக இருக்கும். வெண்டைக்காய் வந்து எல்லோரும் பொரியல் பண்ணுவாங்க. இது வந்து துவரம்பருப்பு போட்டு கூட்டுங்க, சூப்பராக இருக்கும். ஒரு டைம் நான் வந்து வீடியோவில் செஞ்சு காட்டுறேங்க. இது வந்து ஃபேண்ட்டு மடிக்கும்போது இப்படி நீட்டி போட்டுட்டு 3 மடக்கு மடக்கணுங்க. அந்த மாதிரி 3 மடக்கு மடக்கிட்டு நீங்கள் மடித்து வச்சிங்கனாக்கா இடம் அடையாமல் இருக்குங்க. நம்ம ஏற்கனவே ரெண்டு ரெண்டாக மடித்தோம்னா நல்லா உயரமாக வர மாதிரி வரும். இந்த மாதிரி 3 மடிப்பாக போட்டுட்டிங்கன்னா இந்த மாதிரி போட்டுட்டு இதை வந்து இது ஒரு பகுதியை தூக்கி ஒரு பகுதி மேலே அப்படி போட்டுறணுங்க. போட்டு இதை ரெண்டாக மடிச்சிங்கன்னா இடம் வந்து ரொம்ப அடையாதுங்க. நம்ம செல்ஃபில் வைக்கும்போது இடம் கம்மியாக செலவாகும். இந்த மாதிரி ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். நார்மலாக மடிக்கும்போது உயரமாக நீட்டாக இருக்க மாதிரி இருக்கும். இந்த மாதிரி ஒரு டைம் மடித்து ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து ஒரு ரெசிபி பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து பாசிப்பருப்பு கூட்டுங்க. இது வந்து கூட்டு எல்லோரும் செய்கிறது தானே அப்படின்னு நினைப்பீங்க. அது ஒன் பாட் ரெசிபி மாதிரிங்க, குக்கர்லேயே செய்கிறது நான் எப்படின்னு சொல்லியிருக்கேன். இப்போ பாசிப்பருப்பு அரை கப்பு எடுத்துகிட்டு கழுவிட்டு அதில் தண்ணி ஊற்றிருக்காங்க. இப்போ கொஞ்சம் சின்ன வெங்காயம் போட்டுட்டு அது வந்து பொல்லங்காய் போடுறேங்க. நான் இன்றைக்கி பொல்லங்காய் கூட்டு தான் செய்கிறேன். நீங்கள் எந்த கூட்டு வேணாலும் இந்த மாதிரி செஞ்சு பார்க்கலாம், சூப்பராக வரும். இப்போ பொல்லங்காய் போட்டுக்கிறேன் நான். பொல்லங்காய் போட்ட பிறகு ஒரு அரை ஸ்பூன் நம்ம வந்து எப்போதும் சமைக்கிற மிளகாத்தூள் போட்டுக்கணுங்க. நாங்கள் வீட்டு மிளகாத்தூள் தான் நான் போடுறேன். இப்போ தேவையான அளவு உப்பும் போடுறேன். போட்டுட்டு இப்போ அந்த காய் முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றினா போதுங்க. நீங்கள் ரொம்ப ஊற்றணும்னு அவசியம் கிடையாது. இது பொல்லங்காயே கொஞ்சம் நீர் விட்டு வரும். இப்போ வந்து இது காயும் அது தண்ணியும் சேர்ந்தாப்புல இருக்கணும். இப்போ நான் அடுப்பில் வச்சுட்டேன். வச்சு 2 விசில் விடணுங்க. சின்ன அடுப்பில் வச்சுட்டு 2 விசில் விடுங்க. பெரிய அடுப்பில் வைக்காதீங்க. சின்ன அடுப்பில் வச்சுட்டு வச்சிங்கன்னா சரியாக இருக்கும். பெரிய பர்னரில் வைக்காதீங்க, சின்ன பர்னரில் வச்சு 2 விசில் விடுங்க. விட்டிங்கன்னா அந்த காய் பருப்பு எல்லாமே வந்து சூப்பராக இருக்கும். ஃபஸ்ட்டு திறக்கும்போது கொஞ்சம் தண்ணியாக இருக்க மாதிரி இருக்குங்க. ஆற ஆற கூட்டெல்லாம் கெட்டியாகும். அதனால் கொஞ்சம் ஃபஸ்ட்டு பார்க்கும்போது உங்களுக்கு தண்ணியாக தான் தெரிகிற மாதிரி இருக்கும். இப்போ நம்ம தாளித்து கொட்டிட்டு 2 நிமிஷம் கொதிக்க விடுவோம். அப்படி கொதிக்க விடும்போது இன்னும் கொஞ்சம் கெட்டியாகும். அப்புறம் ஆற ஆற வேறு அப்படி கெட்டியாகிட்டே இருக்குங்க. இப்போ தாளிக்கிறேன். இப்போ உளுந்து ஜீரகம் போட்டு நான் தாளிக்கிறேங்க. கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கிறேன். தாளித்து கொட்டிட்டு ஒரு கொதி 2 கொதி விடணுங்க. ஒரு நிமிஷம் அல்லது 2 நிமிஷம் கொதிக்க விடணும் கூட்டை. நம்ம குக்கரில் வச்சாலுமே 2 நிமிஷம் கொதிக்க விட்டால் தான் கூட்டு நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் நம்ம தேங்காய் போட்டு இறக்கிக்கலாங்க. அவ்வளோதாங்க, கூட்டு ரெடி. சிம்பிளான ரெசிபி தான், ஆனால் சூப்பராக இருக்கும். நம்ம வேலைக்கு போகிறவங்களாம் டக்குன்னு செய்யலாம், ஈஸியாக செய்யலாம். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள்.
கூட்டு எப்படி தளதளன்னு சேர்ந்த மாதிரி வந்துருச்சு பாருங்கள். இன்னும் ஆற ஆற அப்படி கெட்டி ஆகிடுங்க அது இந்த கூட்டு. இப்போ வந்து பேஸ்ட் வந்து நம்ம ஃபுல்லாக எடுக்கணும், லாஸ்ட் வரைக்கும் மிச்சம் இல்லாமல் எடுக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு ஏதாவது ஒரு சார்பாக உள்ளதை வச்சு நல்லா நீவி விட்டுட்டு ஒரு ஏர்பின் போட்டிங்கன்னா அது அப்படியே இருக்குங்க. நமக்கு பேஸ்ட் வந்து வேஸ்ட் ஆகாதுங்க. இந்த மாதிரி ஒருக்கா ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் இந்த மாதிரி போட்டே வச்சுக்கலாம். அந்த பின்னை போட்டு வச்சிட்டிங்கன்னா அந்த பக்கம் பேஸ்ட் ரொம்ப போகாது. அப்படிங்கும்போது உங்களுக்கு எடுக்கிறதுக்கு ஈஸியாக வருங்க. இந்த மாதிரி ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து மிச்சம் கொஞ்சம் முன்னாடி வந்துருச்சுங்க எல்லாமே. இப்போ வேண்டாத பகுதி மட்டும் தான் நம்ம மடித்து நம்ம பின் போட்டிருக்கோம். இப்போ வந்து கடாய் க்ளீனிங் பார்க்கலாம் வாங்க. கடாய் எப்படி இருக்குது பாருங்கள் பின்பக்கம். இப்போ வேறு ஒன்றும் பண்ண வேண்டாங்க, நம்ம சூடு பண்ணணும் அந்த கடாயை. ஒரு 5 நிமிஷம் சூடு பண்ணால் போதும். வெறும் கடாயை சூடு பண்ணிவிட்டு அவங்களுக்கு தெரியணுன்றக்கா தண்ணி ஊற்றுறேன், சூடாக இருக்குன்றது தெரியறதுக்காக. இப்போ பின்பக்கம் எப்படி இருக்குது பாருங்கள். நான் பின்பக்கமும் தண்ணி ஊற்றி காட்டுறேன். சுடுதுங்க, பயங்கரமாக சுடும். நம்ம வந்து இடுக்கியாவது துணியாவது பிடிச்சிட்டு தாங்க கழுவணும் அந்த கடாயை. இப்போ வந்து இது வந்து இரும்பு ஸ்க்ரப்புங்க. இதை வச்சு நீங்கள் தேய்ச்சிங்கன்னா அப்படியே போயிடுங்க, கொஞ்சம் கொஞ்சமாக போயிடும். நம்ம சூடு ஆற ஆற கொஞ்சம் கொஞ்சம் திருப்பி சூடு பண்ணிட்டு வந்து தேய்ச்சிங்கன்னா ஈஸியாக போயிடுங்க. இப்போ பார்க்கும்போது எப்படி இருக்குது பாருங்கள் இந்த கடாயி. நான் கழுவிட்டு காட்டும்போது நீங்களே நம்ப மாட்டீங்க, ஆச்சரியப்படுவீங்க, அந்தளவுக்கு இருக்குங்க. நீங்கள் ஒரு டைம் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சம் கொஞ்சமாக இருக்கும்போது கழுவிட்டால் ஈஸியாக கழுவலாங்க. ரொம்ப சேர்ந்து டெபாசிட் ஆகிட்டா கழுவுறது ரொம்ப கஷ்டம். இப்போ இது எனக்குமே கொஞ்ச நாள் விட்டுட்டேன் நான். விட்டதுனால தான் இவ்வளோ பிடிச்சிருச்சு. இல்லைன்னா நான் அப்பப்போ க்ளீன் பண்ணி தான் வைப்பேன். இது வந்து எனக்குமே கொஞ்சம் ஜாஸ்தியானதுனால தேய்க்கிற கொஞ்சம் டைம் எடுத்துச்சுங்க. 10 நிமிஷம் ஆச்சு எனக்கு. நீங்கள் அப்பப்போ சூடு குறைஞ்சிச்சின்னா சூடு பண்ணிவிட்டு சூடு பண்ணிட்டு தேய்க்கணுங்க, அவ்வளோதாங்க, வேறு ஒன்றும் இல்லை. நீங்கள் இடுக்கியாவது இந்த மாதிரி துணியாவது ஏதாவது ஒன்று பிடிச்சிக்கணுங்க. ஒரு கையில் பிடிச்சா தான் தேய்க்க வரும். நீங்கள் இந்த மாதிரி பிடிச்சிக்கிட்டிங்கன்னா தேய்க்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அப்படியே அந்த கருப்பாக உள்ளதெல்லாம் கலண்டு போயிடுங்க, அவ்வளோதாங்க. இரும்பு ஸ்க்ரப்பும் சோப்பும் தாங்க, வேறு எதுவும் தேவையில்லை. சூடு மட்டும் பண்ணிக்கணுங்க. நம்ம கடாயை வந்து சூடு பண்ணிட்டு தேய்ச்சிங்கன்னா சூப்பராக இருக்குங்க. எனக்கு ரொம்ப நாள் ஆச்சு இது தேய்ச்சிட்டு. நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன் நான். நான்ஸ்டிக் பின்னாடி உள்ளது, ஒரு குழிப்பணியார கல், ஒரு கடாய் எல்லாமே க்ளீன், இந்த கடாய் தாங்க க்ளீன் பண்ணி காட்டியிருக்கேன். அது தனியாக ஒரு வீடியோ போட்டிருக்கேன், விருப்பம் இருந்தால் போய் பாருங்கள். இது வந்து க்ளீனாக போயிடுங்க. இந்த டிப்ஸ் எல்லாம் பிடிச்சி இந்த வீடியோ பிடிச்சிச்சின்னா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், கொஞ்சோண்டு தான் தூரில் இருக்குது. திருப்பி வந்து சூடு பண்ணிட்டு வந்து தேய்க்கிறேன். நான் ஸ்பீடு பண்ணி காட்டியிருக்கேங்க, அவ்வளோதாங்க. மற்றபடி அதே கடாய் தான். நீங்களே நம்ப மாட்டீங்க. நீங்கள் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள் உங்கள் வீட்டில். சிம்பிளாக இருக்கும், ஈஸியாக இருக்கும். ஆனால் போயிடுங்க, நம்ம வேறு எதுவுமே பண்ண வேண்டாம். சூடு பண்ணிட்டு சூடு பண்ணிட்டு விளக்கலாங்க. உள்ளேயும் கொஞ்சம் டல்லாக இருந்ததுன்னா அந்த சூட்டோடு தேய்ச்சி விட்டிங்கன்னா ஈஸியாக போயிடுங்க. உள்ளேயுமே டல்லாக லைட்டாக அப்படி பிடிச்சிக்கிட்டே வரும் ஓரத்துல எல்லாம் ஒரு மாதிரி ப்ரௌனாக. அதெல்லாம் போனால் உள்ளேயும் உள்பக்கமும் தேய்ச்சி விட்டிங்கன்னா நல்லா க்ளீனாக இருக்கும் கடாய், பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். இந்த மாதிரியே மெயின்டைன் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நம்மளே நம்ம பொருள் வச்சுருக்கும் போது பார்த்து நல்லா ஆசையாக இருக்குங்க. சமைக்கும்போது நல்லா இருக்க மாதிரி இருக்கும். ஃபுல்லாக க்ளீனாக போயிடுங்க. அந்த சூட்டோடு தேய்க்கிறதாங்க, வேறு எதுவுமே கிடையாது. இரும்பு ஸ்க்ரப்பும் சோப்பும் தாங்க, நம்ம விம் சோப்பும் தாங்க, வேறு எதுவும் கிடையாது. ஃபுல்லாக போயிடுச்சு பாருங்கள். நான் கழுவிட்டு காட்டுறேன்.
Thanks friends, thanks for watching.